வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இது என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நம்ம சோழிங்கநல்லூரில் இருந்து நம்ம மேடவாக்கம் போகிற ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வண்டி சவாரி போயிட்டு இருந்தால் அப்போ தான் ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஓடிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சதாம் ஹுசேன் காலேஜ், அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐஓபி பேங்கு. அந்த காலேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே பாருங்கள். மேலே வீடியோவில் உங்களுக்கு ஓடிட்டு இருக்குது, நீங்கள் மேலே பார்க்கலாம். மேலே வீடியோ ஓடிட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து வயல்வெளி, அந்த வயல்வெளி அந்த வயல்வெளி பாருங்கள். மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில் ஓடிட்டு இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே வயல்வெளி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோல் டோல்கேட் இருந்தது டோல்கேட் ஒன்று இருந்தது. அந்த டோல்கேட் எடுத்துட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு IT company ஒன்று, பெரிய IT company ஒன்று இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஏரி குளங்கள் எல்லாம் இருக்குது. அந்த சைடில் தெரிகிற பில்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா குளோபல் ஹாஸ்பிட்டல். அது வந்து குளோபல் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. குளோபல் ஹாஸ்பிட்டல் இந்த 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 இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமுமே, இந்த பக்கம் வந்து ஏரி, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கா காலேஜு, அந்த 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 IT company இதெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குளோபல் ஹாஸ்பிட்டலு. அது நம்ம தாண்டி கொஞ்சம் தூரம் நேரம் போனீங்கன்னா பாருங்க, அந்த பக்கம் ஃபுல்லாகவே ஏரி, அந்த சின்ன இதெல்லாம் தண்ணியெல்லாம் இல்லை, தண்ணியெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆப்போசிட்டில் வந்து கடை வந்து ஒன்று ரெண்டு கடை தான் இருக்கும். அதில் பெரிய பெருசாக எதுவும் கடை எதுவுமே இருக்காது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா இப்போ அந்த மெட்ரோ இது மெட்ரோ ரயில் வேலை நடந்துட்டு இருக்குது. மெட்ரோ ரயில் பாலம் வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த பாலம் வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாகவே இன்னும் முடியலை, வேலை நடந்துட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மேலே மேலே நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்குரிய அந்த இது கொண்டு வந்து விட்டுருக்காங்க மேலே. என்னது அந்த பாலம் கட்டுறதுக்குரிய அந்த பாலம் வந்து வண்டியில் கொண்டு விட்டுருக்காங்க. அந்த வண்டியில் அந்த சைடில் நீங்கள் பாருங்கள், லெஃப்ட்டில் பார்த்துருப்பீங்க அந்த மேலே அந்த வீடியோ தான் இது. பார்த்தாலே தெரியும். ரெண்டு பக்கமும் எவ்வளோ அந்த அந்த பக்கம் காஞ்சி இதாக இருக்குது, பயங்கர வெயில். அதனால் எல்லாமே இந்த புல்லுவல் எல்லாமே அப்படி காஞ்சி இதாகிடுச்சு. இதுவும் இதுவும் ஒரு பாலம் பாருங்கள். அந்த லெஃப்ட்டில் அந்த லாரி இதெல்லாம் அந்த இந்த இந்த லாரியில் தான் மேலே வைக்கிற அந்த மெட்ரோ ரயில் பாலம் கொண்டு வந்துருக்காங்க. அந்த மேலே நீங்கள் ஓடிட்டு இருக்கிற வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த அடிக்கிற வெயிலில் பாருங்கள், தண்ணி இல்லாமல் எவ்வளோ புல்லுவல்களெல்லாம் எவ்வளோ கருகி போச்சுன்னு பாருங்கள். ஒவ்வொரு சரியான வெயில் இந்த இடம் இடம் வந்து வெயில். இந்த ரோடு வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மேடவாக்கம் போகிற ரோடு. இப்போ நான் வந்து மேடவாக்கம் தான் போயிட்டுருக்கிறேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இந்த சைடில் வந்து நம்ம மேலே மேம்பாலம் கட்டியிருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மே பாலம் கட்டிக்கிறாங்க பாருங்கள் மேலே. அந்த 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 அதான் பாலம், மெட்ரோ ரயிலுக்குரிய பாலம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். ஓகே மக்களே, நன்றி.